வணக்கம், நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். இந்த வீடியோவில் நம்ம வாழையை தாங்க பன்றி சாய்ச்சிருக்கிறது தான் பார்க்க போகிறோம். உனக்கு வேறு வேலை இல்லையா, தினமுமே இதுதான் வேலையான்னு நினைக்காங்க. ஏன்னா நம்ம இல்லை தினமுமே வந்து நம்ம கிட்டத்தட்ட ஐநூற்றி எழுபது வாழை போட்டதில் மாற்றி மாற்றி பார்த்திங்கன்னா இந்த பன்றிகள் அழிச்சிக்கிட்டே இருக்குது. இது வரைக்கும் கிட்டத்தட்ட நானூறு வாழைக்கு மேலேயே அழிச்சிட்டு இந்த குருத்தை எடுத்து சாப்பிட்றதுக்காக தான் இந்த சேட்டைகள் பண்ணிக்கிட்டு இருக்குது. இதை நம்ம தினமுமே எடுக்கிற காரணம் என்னென்னா, நம்ம தினமுமே இந்த இடத்துக்கு வர வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா நம்ம வய விவசாயத்தை விட்டுட்டும் போக முடியாது. நாளுக்கு நாள் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம சுற்றி பார்த்திங்கன்னா வலை கட்டியிருக்கோம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா பன்றிகள் வராமல் இருக்க தடுக்கிறதுக்கு முள்களால் வெட்டி அடைச்சிருக்கோம், வேலி அடைச்சிருக்கோம். இந்த மாதிரி பல வழிகளை நம்மளும் செஞ்சுருக்கோம். ஆனாலுமே நாளுக்கு நாள் நமக்கு இந்த மாதிரியான தொந்தரவுகள் அதிகமாக தான் இருந்துக்கிட்டே இருக்குது. வேறு வழி இல்லை, விவசாயத்தை விட்டுட்டும் போக முடியாது. அப்போ இந்த மாதிரியாக நம்ம கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மாதம் செலவு பண்ண தொகை அப்படின்னு பார்க்கும்போது நாற்பதாயிரம் ரூபா. இப்போ நீங்கள் பார்க்க முடியும், நம்ம பக்கத்தில் தான் இருக்க அந்த வாழையை கிட்டத்தட்ட பத்து அடிக்கு மேலே பதினோரு அடி பன்னெண்டு அடி ஹைட்டு வளர்ந்துருக்கும். இந்த மாதிரியான வாழைகளை தான் இப்போ சாய்ச்சிக்கிட்டு இருக்குது பன்றிகள். அதாவது எல்லாரும் விவசாயிகள் எல்லாருமே இந்த பயிர் வகைகளை எல்லாமே நம்ம குழந்தைகள் மாதிரி தான் பார்த்துக்கிடுவோம். இப்போ நீங்கள் பார்க்க முடியும், அஞ்சு மாதம் நம்ம அந்த வாழையை எந்த அளவுக்கு தரமாக கொண்டுறதுக்கு என்ன பாடுபட்டிருப்போம்னு ஒவ்வொரு விவசாயிகளுக்குமே தெரியும். ஆனால் பன்றிகளுக்கு தெரியாது. ஏன்னா அது அஞ்சறிவு ஜீவன்கள் தான். நம்ம அஞ்சு மாத உழைப்பு முழுசாவே போயிட்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இப்போ வாடி தவிச்சிக்கிட்டு இருக்கோம். இங்கே நமக்கு என்ன செய்ய எது செய்ய அப்படிங்கிற மாதிரியா. ஏன்னா நாளுக்கு நாள் நம்ம இதை வனத்துறை அதிகாரிகள் வந்து பார்வையிட்டாங்க, சேதமான வாழைகளுக்கு ஏதாவது உதவிகள் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியா ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்த நேரத்தில் நானூறு வாழை பக்கம் இருந்துச்சு சேதமாக. அவங்க நம்ம வய ஃபுல்லாகவே நஷ்ட ஈடு அப்படிங்கிற மாதிரியா எழுதிட்டு போல் சேதமான வாழைகளுக்கு நம்மளால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை தான் தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம செலவு பண்ண முழு தொகையும் போயிட்டுங்கிற மாதிரியாக தான் சொல்லணும். அஞ்சு மாத உழைப்பு எந்த ஒரு பலனுமே இல்லை. நீங்கள் பார்க்க முடியும் இந்த அளவுக்கு கோரமாக பன்றிகள் எந்த அளவுக்கு அந்த கொம்பை வச்சு இடித்து சாய்ச்சி அந்த குருத்துகளை ஃபுல்லாக எடுத்து சாப்பிட்ருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதாவது இன்னைக்கு நமக்கு இந்த சூழ்நிலை இப்படி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் மாற்றி மாற்றி வரதான் போகுது. கிராம பகுதியிலையும் சரி விவசாய நிலத்தையும் இந்த மாதிரி நாசம் பண்ணுற பன்றிகள் வராமல் தடுக்கும்போது விவசாயிகள் அடுத்தடுத்து தொடர்ந்து விவசாயம் பண்ண ஒரு ஆர்வம் வரலாம். ஏன்னா நம்ம இதெல்லாமே பார்த்திங்கன்னா பேங்கில் லோன் வாங்கி இந்த மாதிரியாக கடன் வாங்கி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது போக நம்ம முழு நேரம் வேலை பார்க்குற அனைத்து காசுகளையும் கொண்டு பணத்தையும் இங்கே தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு வயிற்றுச்சை தாங்க முடியாமல் தான் தினமும் இந்த வீடியோ அப்லோடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம்.
ஒரு விவசாயியின் கஷ்டம் எல்லாருக்குமே புரியும் அப்படிங்கிற ஒரு இதில் தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி, அதாவது நாளுக்கு நாளுமே நமக்கு பன்றிகள் தொல்லை இருக்க தான் செய்யுது. இங்கே நம்ம கிட்டத்தட்ட அஞ்சு மாதம் பாதுகாத்துட்டோம். இந்த வாழைகள்லாம் பார்த்தீங்கன்னா என் பின்னால் தெரியும், கிட்டத்தட்ட பத்து அடிக்கு மேலேயே போயிட்டு எந்த ஹைட்டில் இருக்குன்னு பாருங்கள். அது பக்கத்தில் போய் நான் நின்று காட்டுதேன். பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஆறு அடி ஹைட்டு பட்டத்துக்கு மேலே நிற்கேன். இப்போ தரைக்கு வந்துட்டேன். என்னை விட எந்த அளவு ஹைட்டு போயிருக்குன்னு பாருங்கள். அதே ஹைட்டில் உள்ள வாழை தான் இந்த பக்கமாக சாஞ்சிருக்குது, பன்றிகள் சாய்ச்சிருக்கு. இது மாத்திரம் இல்லை, இந்த பக்கம் பாருங்கள். இதெல்லாம் இன்னும் ஒரு ரெண்டு மாதத்தில் இல்லை ஒரு மாதத்தில் குலைக்க கட்டத்துக்கு வந்துட்டு நம்ம ஆல்ரெடி ஒரு உரம் வச்சிட்டோம். இங்கே பார்க்கலாம், நமக்கு இந்த அளவுக்கு வர வேண்டிய வாழைகள் தான். கிட்டத்தட்ட ஐநூற்றி எழுபது கண்ணுமே போச்சு. இதெல்லாம் பதினோரு அடிக்கு மேலே பன்னெண்டு அடி கூட இருக்கலாம், அந்த அளவுக்கு வளர்ந்துட்டு. இதோட தண்டு பகுதியை பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நம்ம கை ஒரு கையால் பிடிக்க முடியலை. கிட்டத்தட்ட நம்ம மூணு கை, ஒன்று ரெண்டு ரெண்டரை கை அகலம் தூர் பகுதியை இந்த அளவுக்கு கணத்துட்டு இதெல்லாம் நம்ம இந்த அளவுக்கு தரமாக கொண்டுறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு வாழைக்கு அறுபது ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணோம். தினம் தினமே நமக்கு இங்கே பன்றிகள் தொல்லை வருது, வயித்தெரிச்ச தாங்க முடியல. அதாவது நம்ம பசியும் பட்டினியுமா வளர்த்த வாழைகள் தான் இது எல்லாமே. பல நாள் சாப்பிடாம இருந்திருக்கோம். இதுக்கு களை வெட்டலாம் பார்த்தீங்கன்னா அங்கே விவசாய வேலைகளுக்கு ஆள் கிடைக்கல. ஆனால் இயற்கையாக நமக்கு மழை காற்று இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வாழையெல்லாம் காற்றில் காற்றுல சாஞ்சிருக்கு, அதையும் காட்டுதேன். அது நமக்கு பெருசாக ஓரளவு தெரியாது, ஏன்னா நமக்கு ஒன்று ரெண்டு தான் இந்த மாதிரியாக காற்றுல போகும். அதுலேயுமே பார்த்திங்கன்னா நமக்கு குலவாழை குலவாழைக்கு வெட்டி கொடுத்தா கூட நமக்கு ஒரு ஐநூறுரூவா பக்கம் தருவாங்க. இந்த தோரணம் கட்டதுக்கு அந்த மாதிரியான ஒரு சக்க வாழை பச்சி போடுவோம் அந்த வாழையை. அது இயற்கையாக காற்றுல சாஞ்சது, அதை நம்ம ஒன்றும் நஷ்டம்னு சொல்ல முடியாது, ஏன்னா இயற்கைக்கு மீறிய சக்திகளும் இல்லைங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்திங்கன்னா செயற்கையாக நமக்கு பன்றிகள் தொல்லை பண்ணுது. வனத்துறை அதிகாரிகள் வந்தாங்க, பார்வையிட்டாங்க, நமக்கு நிவாரணம் ஏதாவது நஷ்ட ஈடு தாரேன் அப்படிங்கிற மாதிரியாக சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அவங்க வ வர்ற நேரத்தில் நமக்கு ஒரு நானூறு வாழை சாஞ்சிருந்துச்சி. ஆனாலும் பார்த்திங்கன்னா இன்னொரு மிஞ்சி போனால் நூறு வாழை இருக்கும். மொத்தமாக நம்ம ஐநூற்றி எழுபது வாழை போட்டோம். இந்த ஐநூற்றி எழுபதுமே கண்டிப்பாக, ஏன்னா அங்கேயே வந்து பழகிட்டு மற்ற இடம் ஃபுல்லாகவே வசதி இருக்கவங்க எல்லாருமே சோலார் போட்டுட்டாங்க. அப்போ எல்லா பக்கமும் பார்த்திங்கன்னா போக முடியலை. அந்த சாக்கடிக்கிறதுனால ஃபுல்லாக பன்றிகளுமே நம்ம ஒரே வயலில் தான் தேடி வருது. நமக்கு கிட்டத்தட்ட ஐநூற்றி எழுபது வாழையுமே சேதம்.
இதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. ஏதோ எனக்கு நம்ம தினம் வந்து வந்து போகிற இடம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது எங்கள் அப்பாவோட அப்பா, அவங்களோட அப்பா, இப்போ நான் சேர்த்து கிட்டத்தட்ட என் பையன் இருக்கான், அஞ்சு தலைமுறையாக பயிர் வைக்கிற ஒரு நிலம். இதை விட்டுட்டும் போக மனசு இல்லை. கூடிய சீக்கிரம் ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும். இப்போ நம்ம இப்போ சோலார் போடுறதா இருந்தால் நமக்கு இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே செலவாகும். அது போக பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய வாழைகளையே பன்றிகள் சாக்கி, அப்போ நம்ம இனிமே போட்டாலும் சோலார் போட்டாலும் இதை நம்ம கரெக்டான டயத்துக்கு இப்போ இதெல்லாம் திரும்ப அறுத்து விட்டோம் அப்படின்னா கூட தழுத்து வரும். ஆனாலும் பன்றிகள் திரும்ப வரும். நம்ம அந்த எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. மறுபடி ஏற்கனவே நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணிட்டோம். திரும்ப இதில் செலவு பண்ணதுக்கும் பயமாக இருக்குது. அதாவது மறுபடியும் கொண்டு வந்து முதலீடை போடும்போது என்ன ஆகும்னா நம்ம ஏற்கனவே செலவு பண்ண தொகையை வராதுன்னு தெரிஞ்சு இதில் போட முடியாது. அதனால் இதை நம்ம அப்படியே பன்றிகள் வந்து அழிக்கிறதை விட நம்மளே அழிச்சிடலாமா என்ன அப்படிங்கிற மாதிரியா ஒரே குழப்பமாக இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வாழைகளெல்லாம் நம்மளால் அவ்வளோ சீக்கிரமாக வெட்டி சாய்க்க முடியாது. ஏன்னா அஞ்சு மாதமாக கஷ்டப்பட்டு இதை தயார் பண்ணிட்டோம். இப்போ அது நம்ம பிள்ளை மாதிரியாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இதை அருவாளை எடுத்து இப்போ வெட்டதாக இருந்தால் நம்மளால் கண்டிப்பாக முடியாது. மனசும் ஏற்றுக்கிடலை. விட்டு பார்ப்போம், குறையும் வருத வரைக்கும் வரும். ஆனால் நம்ம இதை அழிச்சா கூட இப்போ நம்ம அடுத்து ஏதாவது இதில் வேறு ஏதாவது ஒரு பயிர் வகையை செய்யலாம். அதில் லாபம் வருது வரலை அது ரெண்டாவது தான். ஆனாலும் இதெல்லாம் முடியலை அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் இந்த ஒரு வீடியோ பார்ப்போம். அப்போது நம்மளால் ஓரளவு இப்போ நம்ம இது இல்லைன்னா கூட எங்கேயாவது ஒரு வேலைக்கு போக முடியும். ஒரு ஐநூறுரூவா அறநூறுவா சம்பளம் எனக்கு கிடைக்கும். ஆனால் அங்கே கிடைச்ச துட்டை ஃபுல்லாகவே நம்ம இங்கே போட்டுட்டோம். ஒரு நாலு மாதம் உழைப்புன்னு சொல்லலாம். ஒரு மாதத்துக்கு நீங்கள் கணக்கு பண்ணலாம், பத்தாயிரரூவா தான் மிச்சப்படுத்த முடியுங்கிற ஒரு அறநூறுரூவா அப்படிங்கிற மாதம் ஃபுல்லாக நம்ம வேலை பார்த்தாலே பதினெட்டாயிரரூவா தான் ஆச்சு. அதில் பத்தாயிரரூவா நாலு மாதத்துக்கு ஃபுல்லாக செலவு பண்ணிட்டோம். இது அஞ்சாவது மாதம். இங்கே அப்படியே நாஸ்தி பண்ணிக்கிட்டே இருக்குது பன்றிகள். எனக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட வேண்டிதான். எப்படின்னா கைகால் நல்ல தெம்பு இருக்குது, நம்ம ஏதோ ஒரு வேலைக்கு போக முடியும் அடுத்து இது இல்லைனா கூட. ஆனால் இதை மாத்திரமே நம்பி இருக்கிற எங்கள் அம்மா அப்பா தான் என்ன செய்ய போகிறாங்க. இதில் வர லாபத்தை ஏதாவது வச்சு தான் லாபம் கண்டிப்பாக வருமா என்னங்கிறதெல்லாம் தெரியாது. ஏன்னா இது நம்ம வெட்டுற நேரத்தில் காற்றடிச்சு போனால் கூட போனது தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் தான் விவசாயம் பண்ணுறோம். இப்போது நமக்கு நஷ்டஈடு எதுவும் தந்தாங்கன்னா கூட பெரிய அளவுக்கு நம்ம செலவு பண்ண தொகையெல்லாம் தரமாட்டாங்க. ஏதோ வந்து பார்த்ததுக்கு அவங்க பார்த்த டயத்தில் எத்தனை வாழை சாஞ்சிருக்கோ அதுக்குள்ள அரசு மதிப்பு போட்டு குறைய தான் கொடுப்பாங்க. அது நம்ம செலவு பண்ண தொகைக்கு சரி வராது. ஆனால் அவங்க வாங்கியிருக்க அந்த கடன் இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் நிறைய இருக்குது. பார்ப்போம், கடவுளை நம்புவோம், ஏதாவது நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரியா நினச்சிக்கிட்டு வீடியோ முடிப்போம்.
என்ன மாதிரியா எனக்கு மாத்திரம் இல்லை, பல விவசாயிகளுக்கு இந்த மாதிரியான தொல்லைகள் நிறைய இருக்குது. ஏதோ அந்த கடவுள் கண்ணை திறந்தால் நல்லது. வேறு ஒன்றும் சொல்ல எனக்கு முடியலை.